அதிக சத்து மிகுந்த சிவப்பு கவுனி அரிசி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது எங்கள் அம்மா ஸ்டைலில் எப்படின்னு பார்ப்போம். ஒரு கப் வந்து சிவப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். இது எல்லா பஜார்லேயும் எல்லா மளிகை கடையிலையும் ரொம்ப சாதாரணமாகவே கிடைக்கிது. சிவப்பு கலரில் இருக்கிற பொருட்கள் ரொம்பவே சத்து மிகுந்தது. அதே மாதிரி ஒரு கப்பு கவுனி அரிசிக்கு ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். உளுந்து வந்து கால் கப். அதே மாதிரி வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன். இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டோங்க. அளவு எல்லாமே ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து இதை ஊற வச்சுக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து தூசி கல் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து அரிசி எடுத்து வச்சது. இப்போ ஒரு பாத்திரத்தில் அனைத்தையும் வந்து போட்டுட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் வந்து ஊற வைக்கணுங்க. இப்போ எல்லா பொருட்களையும் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சுங்க. நம்ம வந்து ஒரு மூணு நாலு முறை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து தூசி குப்பையெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதுக்காக தான் நல்லா வந்து பெசரி விட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது தான் அதில் இருக்க வந்து தூசி எல்லாமே நமக்கு வந்து வரும். அதனால் நல்லாவே நம்ம வந்து மூணு நாலு முறை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட நம்ம ஊற வைக்கணுங்க. நான் நைட்டு வந்து படுக்க போகும்போது வந்துட்டு இதை ஊற வச்சுட்டு நான் படுத்துட்டேன். மார்னிங் எந்திரிச்சு ஆட்டிட்டு நைட்டுக்கோ அடுத்த நாள் காலையிலைக்கோ நம்ம தோசை இட்லி சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அளவு வந்து தோசை இட்லி ரெண்டுக்குமே வருங்க. நம்ம கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் தான் போட்டிருக்கேன், ஏன்னா அளவு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் நான் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ வந்து ஆட்டி எடுத்துகிட்ருக்கேங்க. எனக்கு இது ஒரு ரெண்டு பேட்சாக வந்துச்சு. அதனால் மிக்சி ஜாரில் ரெண்டு பேட்சாக போட்டு நல்லா வழுவழுப்பாகவும் அரைக்காமல் கொரகொரப்பாகவும் அரைக்காமல் ரெண்டுக்கும் நடுப்பதத்தில் வந்து நான் அதை வந்து ஆட்டி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆட்டி எடுத்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்தில் நீங்கள் ஆட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லியும் சுட்டுக்கலாம் தோசையும் சுட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம வந்து இப்படி ஆட்டி எடுத்துக்கிறோம். நான் இன்றைக்கி வந்து தோசை தான் வந்து சுட போகிறேன். அந்த வெந்தயம் போட்டதுனால நல்லா மொறு மொறுன்னு நல்லா செவசவன்னு வரும். ஏற்கனவே சிவப்பரிசி தோசை அப்படிங்கிறனால நமக்கு சிவப்பாகவே வரும். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்க்குறது அதாங்க காரணம். இப்போ ரெண்டு பேட்சையும் நம்ம வந்து ஆட்டி ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டு கை வச்சு கிளறுனா அப்படின்னா தான் நல்லா வந்து புளிக்கும். இப்போ கல் உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரையும் வாஷ் பண்ணி அந்த தண்ணியையுமே வந்து இதில் ஊற்றிக்கிட்டாச்சு. நல்லா கை வச்சு அடியிலேருந்து மேல் பக்கம் வரைக்கும் நல்லாவே கலந்து இதை நல்லா வந்து பொங்க விடணுங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு நாலு மணி நேரம் வந்து பொங்குனதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி தோசை சுட்டால் சத்து வந்து அதிகம்.
உப்பு போட்டு கை வச்சு நல்லாவே நம்ம வந்து கிளறி நம்ம வந்து இதை வந்து பொங்க விட்டுறலாம். அதாவது புளிக்க விடணும். எந்த ஒரு பொருளுமே பாலாக இருக்கட்டும், பால் வந்து தயிராக மாறும் போதும் சரி, மாவு நம்ம ஆட்டி வச்சு தோசை இட்லி சுடுறதுக்கு முன்னாடி அதை புளிக்க வச்சு, அதாவது பொங்க வச்சு நம்ம வந்து அதை வந்து நம்ம தோசை இட்லி சுட்டோம் அப்படின்னா அதில் ஒரு சத்து வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்குதுங்கிறாங்க. இப்போ மூணு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நமக்கு பொங்கி இருந்துச்சு. இப்போ நல்லா இப்போ இந்த பொங்குன மாவை வந்து அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா கரண்டியில் வந்து கிளறி விட்டு இப்போ இரும்பு தோசைக்கல்லில் வந்து நம்ம தோசை சுட போகிறோங்க. ஊத்தாப்பம் மாதிரியும் சுட்டுக்கலாம், லேசாகவும் சுட்டுக்கலாம். நான் ரெண்டு விதமாகவுமே சுட்டிருந்தேன். ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை தேய்ச்சிட்டு நம்ம வந்து இரும்பு தோசைக்கல்லில் வந்து இந்த தோசையை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டு பக்கமே திருப்பி போடணும். ஏன்னா வந்து சிறுதானியங்கள் அதே மாதிரி அடை தோசை இதெல்லாம் வந்து ரெண்டு பக்கமே நல்லா வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சத்து. அது மட்டும் இல்லாமல் நல்லா வேகவும் செய்யணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு பக்குவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ரெண்டு பக்கமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த தோசைக்கு நான் வந்து என்ன காம்பினேஷனாக சட்னி அரைச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கருவேப்பிலை போட்டு தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். எனக்கு பொதுவாகவே அடை தோசை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கம்பு தோசை இதெல்லாம் சுடும்போது தேங்காய் சட்னி இருந்தால் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அது வந்து நிறைய கருவேப்பிலை போட்டும் நல்லா தாளித்து வச்சுருக்கேன். மொறுமொறுன்னு சுட்ட தோசைக்கும் ஊத்தாப்பம் மாதிரி ஒரு சுட்ட ஒரு தோசை ரெண்டையுமே வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. உண்மையிலே வெள்ளை தோசையை சாப்பிட்றத விட இந்த தோசை டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.